வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் BJP க்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏன்னா rahul gandhi சிவன் படத்துக்கு முன்னாடி நின்று வெளியிட்ட வீடியோ, இந்த agniveer திட்டத்தில் அந்த அஜய் சிங் அவருக்கு இழப்பீடு கொடுக்கப்படலை, அவரை தியாகின்னு அறிவிக்கலை. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா கடவுள் புண்ணு அப்போ பக்கத்தில் நின்றுட்டு நான் அந்த பேச்சை பேசுகிறேன். பாராளுமன்றத்தில் Rajnathsing பொய் பேசுகிறாரு, அதை மோடி கேட்டுட்ருக்காருன்னு அஜய் சிங் அவங்க அப்பா பஞ்சாபை சேர்ந்த அஜய் சிங் இறந்து போனார்ல, அவர் லூதியானா மாவட்டத்தில் இருக்குது அவருடைய வீடு. அவர் அவங்களுடைய சகோதரிகள் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அதில் ஒரு சகோதரி பேசுகிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஏற்கனவே BJP நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு பெரிய அக்குருமம் தான். ஏன்னா நம்ம வந்து இராணுவ வீரர்கள் தேச பாதுகாப்புக்கு இவங்க தான் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு இருக்க BJP இந்த agniveer திட்டம், ஏன்னா agniveer திட்டம் முதல்ல வரும்போது கூட பெருசாக பேசப்படலை. இப்போ BJP க்கு என்ன சிக்கல்னா, ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வராங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், ஏன் ஹிஜாப்பை போடுறீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து இது கொண்டு வரோம், அதாவது ஸ்மார்ட் கார்டு கொண்டு வரோம், பிரதமர் ஃபண்டு கொண்டு வரோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்க வந்து பிரபலப்படுத்துவாங்க. அப்போ பார்க்குறதுக்கு என்ன நடக்கும்னா, பரவாயில்லப்பா மோடி அரசு நிறையா பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். ஒன்றும் இல்லை, நீட்டு அப்படி தான். இப்போ நீட்டு முதல்ல இந்த பிரச்சனைலாம் நடக்காததுக்கு முன்னாடி சில பேர் கூட இல்லைங்க நீட் பரவாயில்லைங்க, அதெல்லாம் எக்ஸாம் தேர்வு வைக்கணுன்ட்டு பெரும்பாலான மாநிலங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி சமாஜ்வாதியில் ஆரம்பித்து எல்லா கட்சிகளும் நமக்கு தெரிஞ்சு BJP தவிர எதிர்க்கக்கூடிய பிரச்சனையாக நீட் இருக்குது. அப்போ நீட்டை பற்றி நிறையா விஷயங்கள் வெளியில் தெரியுது. ஓ, நீட்லேயே இவங்க ஃப்ராடு பண்ணுறாங்களா, ஃப்ராடு பண்ண முடியுமா, அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸுக்கு இதே மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த agniveer அப்படிங்கிற திட்டம் எதற்காக கொண்டது, யாருடைய யோசனையில் உதித்த திட்டம்? ஒருவேளை கடவுள் நம்ம மோடி அவர்கள்ட்ட சொல்லி பண்ணாரா? இப்போ என்ன விஷயம் வருதுன்னா, இந்த agniveer திட்டத்தில் வந்து என் பையன் போய் இறக்குறாரு, அந்த குடும்பம் அஜய் அவர் சிங்க்கு இன்னும் வந்து பணம் போகல. Rajnathsing அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பொய் சொல்கிறீங்க ராகுல், இப்படிலாம் பொய் பேசாதீங்க, நான் பணம் கொடுத்துட்டோன்னு சொன்னார்ல, ஆனால் அந்த ஒரு கோடி ரூபாய் இன்னும் போகல. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, வாங்கியிருக்காங்க பணம். அந்த பணம் எப்படின்னா, ஒரு அக்னிவீரில் போய் ஒருத்தர் சேரும்போது அவர் பேரில் வந்து இன்சூரன்ஸ் போடுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் பணம் வந்துருச்சு. அதேமாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல அந்த ஃபண்டு மத்திய அரசிட்டிருந்து இன்னும் வரல. கேட்டால் மத்திய அரசிட்டிருந்து மொத்தமாக எல்லாம் சேர்த்து ஒரு கோடி அறுபது லட்சம் வரும்னு Rajnathsing சொல்கிறாரு. இதுவரை வரலைன்னு தானே ராகுல் சொல்கிறாரு. சரி, நீங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து ரிசைன் பண்ணுறாரு, உடனே குடியரசுத் தலைவர்கிட்ட கோப்பு போகுது, உடனே அவர் ரிலீவ் பண்ணுறீங்க, உடனே தேர்தல் ஆணையராக நியமிக்கிறீங்க. இவ்வளோ வேகமாக அரசாங்கம் இயங்குது இந்த விஷயத்தில். ஆனால் ஒரு agniveer திட்டத்தில் ஒருவர் வந்து உயிரிழக்கிறார், அவருக்கு தியாகிங்கிற பட்டத்தை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா இதற்கு முன்பு நாடாளுமன்றத்தில் பேசும்போது agniveer திட்டம் சம்பந்தமாக பேசும்போது கிரண் மினிஸ்டர் அவர் என்ன சொல்கிறாரு, கிரண் ஸ்வராஜ் என்ன சொல்கிறாரு, ஆம், அதாவது வந்து இந்த மாதிரி இராணுவம் உள்ளிட்ட எந்த விஷயத்திலையும் தியாகிங்கிறது பட்டம் இந்த ரூல்ஸ்லேயே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறார். யார் இறந்தாலும் தியாகிங்கிறது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ யார் தான் தியாகி அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்கிறது என்னென்னா, சவார்கர் ஒரு பெரிய தியாகி. ஏன்னா இந்தியா பிரிட்டிஷ்காரங்கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இருக்கார், அவர் ஒரு தியாகி. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்கெல்லாம் தியாகி. நம்ம ஐயா அத்வானி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஜ்பாய், சொல்லிக்கிட்டே போகலாம், சுஷ்மா சிவராஜ், எல்லாமே இவங்கெல்லாம் தியாகி. அப்புறம் உமா பாரதி, ஏன்னா கோயிலே அடிச்சிருக்காங்க, அவங்க பெரிய விஷயம், அவங்களுக்கு தியாகி. யோகி ஒரு தியாகி. ஐயா மோடி மோடி தான் கடவுள் ஆகிட்டார், அதை விட்டுருங்க. அத்வானி, நம்ம இவர் அமித்ஷா, இவங்கெல்லாம் தியாகி. அப்படிதான் நான் சொ வேறு சொல்ல வேண்டியது, வேறு என்ன சொல்கிறது? இப்படி ஒரு என்னென்னா இராணுவ வீரர்களை இங்கே ஒரு இராணுவ வீரர் பாதிக்கப்பட்டுட்டாருங்கிறது அண்ணாமலை உருண்டு உருண்டு பிறண்டாரே, இப்போ எங்கே போனாருன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ரொம்ப வருத்தமான இருக்குது என்னென்னா, புல்வாமா தாக்குதலில் உங்களுக்கு தெரியும் பெரிய லெவலில் BJP க்கு கை கொடுத்தது. அதில் இராணுவ வீரர்கள் நிறைய பேர் இறந்தாங்க தமிழ்நாட்டிலே. எனக்கே தெரியும், நானே போய் தாம்பரமோ இது ஓரத்தில் போய் அவங்க மனைவியெல்லாம் ஒரு காலத்தில் நேர்காணல் எடுத்தேன். இப்போ என்ன தகவல் வருதுன்னா, அதுலேயே சில பேருக்கு பணம் கொடுக்கல இன்னும் அப்படின்னா என்ன ஒரு விஷயம் நமக்கு புரியல. என்ன இவங்க சொல் நினைக்கிறாங்க? இப்போ rahul gandhi பேசியது ஏன் இவ்வளோ நம்ம முக்கியமாக பேசுகிறோம்னா, நம்ம கூட பாராளுமன்றத்தில் பேசும்போது rahul gandhi தவறாக புள்ளி வரம் பண்ணிட்டாரோ, ஏன்னா இந்த அளவுக்கு Rajnathsing பேசுகிறாரேன்னு நினச்சா பாராளுமன்றத்திலே போய் சொல்கிறாங்கன்னு இறந்து போனோட அப்பா சொல்கிறாருங்க. அதை மோடி வந்து அந்த பொய்யை வந்து கேட்டுட்டு இருக்காருன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஏற்கனவே பஞ்சாபில் நீங்கள் அவுட்டு. இதை தாண்டி என்னென்னா, இந்த agniveer அப்படிங்கிறது பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் BJP யை மொத்தமாக அவுட் ஆகிற மேட்ரு. இந்த agniveer அப்படிங்கிற திட்டத்தில் நாலு வருஷம் வேலை பார்க்குறோம் ரைட்டு. இப்போ rahul gandhi சொல்கிற மாதிரி இந்த agniveer அப்படிங்கிறதுல வந்து ஆறு மாதம் பயிற்சி. எங்கே கொண்டு போய் நிறுத்துறீங்க? இப்போ பார்டரில் போய் நிறுத்துறீங்க. அந்த அம்மா கேட்குறாங்க, இறந்து போனோட சகோதரி கேட்குறாங்க, முன்கள அதாவது முன்னால் போய் ஏன் நிறுத்தி அக்னிவீருக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறதே ஆறு மாதம் தான், அவரை ஏன் முன்னாடி போய் நிறுத்துறீங்கன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே. ஆறு மாதம் இவருக்கு ட்ரைனிங் யாருக்கு? அக்னிவீருக்கு. அந்த பக்கம் சீனாக்காரங்களுக்கு அஞ்சு வருஷம் ட்ரைனிங். அஞ்சு வருஷம் ட்ரைனிங்கை வந்து ஆறு ஆறு மாத ட்ரைனிங்கிட்ட சண்டை போட்டால் யார் ஜெயிப்பா? ஆனால் நீங்கள் வந்து சீனாவை பற்றி எதுவும் பேச மாட்டீங்க. சீனா வந்து ஊடுருவல் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஒன்றும் புரியவே இல்லை நமக்கு என்ன நடந்துட்டு. இதே மாதிரி தான் நம்ம ஞாபகம் வருது, சத்யபால் மாலிக் யார்? காஷ்மீருடைய முன்னாள் ஆளுநர். உங் நீங்கள் தான் போட்டீங்க. அவர் என்ன சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி? நான் ஃபோன் பண்ணி இராணுவ வீரர்கள் வராங்க, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வராங்க, அவங்க வர பாதை ரொம்ப தப்பாக இருக்குது, அவங்களுக்கு விமானத்தை அரேஞ்ச் பண்ணுங்க, இந்த பாதை தப்பு, அவங்க உயிருக்கு பாதுகாப்புல நான் சொல்கிறேன். நம்ம மோடி வந்து முதல்ல ஃபோனை வைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சார், கோபமாக ஃபோனை வைத்தார் அப்படின்னு சொல்லி அந்த இராணுவ வீரர்கள் போனதில் எவ்வளோ பேர் இறந்தாங்க? அவர்களெல்லாம் யார் பொறுப்பு? தேசபக்தி தேசபக்தின்னு வீதிக்கு வீதி பேசுகிறீங்களே ஐயா, நீங்கள் தான் தேசபக்தியோட பாதுகாவலர்னு பேசுகிறீங்க, கடவுள் ஸ்ட்ரைட்டாக அனுப்புனார்னு வேறு சொல்கிறீங்க, நீங்கள் பண்ணுற அநியாயம் தாங்க முடிய மாட்டேதே, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ தேச பாதுகாப்பு அவுட்டா?
அது என்னென்னா, முதல்ல மதம் மதம் நானுங்க, அது மத மதத்தில் நிறைய கோயிலெல்லாம் இவங்க தான் ஆட்டையை போடுறாங்கன்னு அது ஒரு பெரிய கேஸ் ஆகி போச்சு. சரி, பெண்கள் பெண்கள் பெண்கள்னு பார்த்தா பெண்களுக்கு எதிராக நிறையா குற்றம் பண்ணுறதே இவங்க தான். ஆடியோ வீடியோ இவங்களுக்கு தான் வருது. இந்த agniveer திட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவில் வந்து, அதாவது என்னென்னா, ஒரு இராணுவ வீரருக்கு அவ்வளோதான் மரியாதையா? முதல்லலாம் இராணுவ வீரர் எப்படி இருந்தாங்க, ஏன் இவங்க புதுசாக புகுத்துறாங்க, எனக்கு புரியல. இப்போ ஏற்கனவே இருந்த நடைமுறை நல்லா தான் போயிட்டு இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, rahul gandhi, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவங்களுக்கெல்லாம், மன்மோகன் சிங் இவங்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஐயா மோடி வந்து அக்னி வீரும்பார், ஹிஜாபும்பார், ஒரே நாடு ஒரே தேர்தலும்பார், மாட்டுக்கறி, எல்லா பிரச்சனையும் ஏதோ இவர் ஏதோ புத்திசாலி மாதிரி பேசி மெஜாரிட்டி இருக்குங்கிறனால இந்த மாதிரி பண்ணுறது நியாயமா? நம்ம கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி நாட்டை எப்படி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க இவங்க. இதுக்கும் சில பேர் முட்டு கொடுக்கும்போது தான் வருத்தமாகுது, என்னங்க இது, இவ்வளோ ஒரு தப்பு பண்ணுறாரு அப்படின்னா, ஒரே ஒரு தான் மதம் அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அது வந்து எவ்வளோ பெரிய தவறு நீங்கள் அனுபவிக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே என்ன சொல்கிறேன்னா, கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இன்னும் அனுபவிப்பாங்க. அவர் இல்லாட்டினாலும் அனுபவிப்பாங்க. ஏன்னா இயற்கை வந்து அந்த அளவுக்குலாம் விட்டுறாது நம்மை பொறுத்தவரை. நீங்கள் இப்போ இறங்குமுகம் ஆகிட்டீங்க, இறங்குமுகம் வந்து ஓரளவுக்கு நல்லது தான். நீங்கள் ஆட்சிக்கு வந்தது நல்லது தான். ஏன்னா அப்போ இன்னும் உங்கள் இன்னும் உங்களை பற்றிய சுவ சுயரூபம்லாம் வெளியில் தெரியும். பாராளுமன்றத்திலே பொய் சொல்கிறீங்க, முதல்ல பேச விட்றதில்ல, பேசினாலும் பொய்யா பேசுகிறீங்க. இப்போ rahul gandhi அந்த சிவன் படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ஐயா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாரு, இதுக்கு என்ன பதில்? அப்புறம்தான் தெரியுது இவங்க மொத்தமாக அந்த படத்தை கொடுக்கறதே இல்லை. அப்போ என்னென்னா, நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, இந்த ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்க எப்படின்னா, நம்ம ஐயா ஆளுநர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த கோப்பா அந்த கோப்பை என்கிட்ட வரவே இல்லையே அப்படிதானே சொன்னார். நேராக உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து அங்கே போய் சொன்னீங்க, நீங்கள் வந்து எனக்கு அந்த கோப்பையே வரலன்னாரு. அப்புறம் கௌ ரகுபதி சொல்கிறார், கோப்பை அனுப்பிட்டோங்க உங்களுக்கு. அப்போ கொரியர் மிஸ்டேக்கா, ஆனால் நம்ம கவர்னர் மாளிகைன்னு தெரியாமல் வேற ஒருத்தர் வாங்கிட்டாங்களா, என்ன இது இது பேசுகிறது? ஒரு மெச்சூர் மெச்சூரிட்டின்னு அண்ணாமலை வந்து அவன் தான் இவர் தான் சொல்கிறார் மெச்சூரிட்டி இல்லை மெச்சூரிட்டி இல்லைன்னு கருத்தா இவங்களுக்கு மெச்சு ஒன்றுமே இல்லையே. இப்போ அண்ணாமலை எல்லாத்தையும் கிளாஸ் தான் எடுக்கணும், வேறு என்ன சொல்கிறது? இப்போ என்ன சிக்கலாச்சு? இப்போ இப்போ rahul gandhi அவர்கள் அந்த படத்துக்கு முன்னால் நின்னு பேசுறது கொஞ்சம் இஷ்யூவை பாருங்களேன். நீங்கள் இந்த இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நாடாளுமன்றத்தில் ராகுலுடைய பேச்சு பெரிய வைரல். ரெண்டாவது விஷயம், இந்த நீட்டு சம்பந்தமாக அவர் கொண்டு வர சொல்கிறாரு, கொண்டு வர மாட்டேன்னு சொன்னது மக்கள்கிட்ட பெருமளவு கெடுக்கிறது. ரெண்டு மூணாவது தடவை மூணாவது விஷயம், இந்த ஆத்ராஸ் காலையில் போய் அவர் வந்து அந்த மக்களை பார்த்தது, அதுக்கு நடந்த சம்பவம். நாலாவது, குடியரசுத் தலைவர் அங்கே அவர் நம்ம சபாநாயகரை பற்றி அவர் செஞ்ச விமர்சனம், மோடியை பற்றி அவர் செஞ்ச விமர்சனம், மோடி அதுக்கு எதிர்த்து பேசினது, இதெல்லாம் மக்கள் மத்தியில் பெருசாகவே சேர்ந்துருக்குது. இப்போ இந்த விஷயம், இந்த agniveer திட்டம். அப்போ ராகுல் மேலே என்ன வருதுன்னா, என்னங்க அவர் சின்ன பையனாங்க பக்காவாக பேசுகிறாரு, நீட்டை பற்றி இவர் பேசுனது ரைட்டு, அக்னிவீரை பற்றி பேசுனது ரைட்டு, எங்கே இவர் தப்பாக பேசுகிறாரு, எங்கே தப்பாக பேசுகிறாரு? கேட்டால் நீங்கள் ஜாமீனில் தான் வந்திருக்கீங்க, பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னா, இதெல்லாம் என்னங்க அது பயமுறுத்தலாம், அதெல்லாம் அப்படி என்ன எல்லாரையும் பயமுறுத்திட முடியுமா, என்ன நமக்கு புரிய மாட்டுது என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த agniveer திட்டத்தின் வழியாக BJP ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை மட்டும் இல்லை, அது பெரிய அளவுக்கு பாதிக்க போகுது. பீகாரில் நிதிஷ்குமாருக்கு உடன்பாடு இல்லை, மகாராஷ்டிராவில் எந்த இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்கே அது உடன்பாடு இல்லை. அப்படிங்கும்போது இன்னும் விடாப்படியாக இருப்பதன் காரணம் ஒன்று நமக்கு புரியுது. நாலு வருஷம் பண்ணிட்டு அவருக்கு பென்ஷன் இல்லை. நாலு வருஷத்துக்கு முடிஞ்ச உடனே அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டா என்ன வேலை பார்ப்பார்? அந்த இளைஞர் என்ன வேலை பார்ப்பார்? இராணுவத்தில் சேருவது எதற்கு? பணமும் கிடைக்கணும். சரி, நம்ம இராணுவத்தில் சேவை செஞ்சு நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம நாட்டுக்காக பணியாற்றினோம் அப்படின்னு இருக்கும்போது அவர்களை எப்படி நம்ம வச்சுக்கணும்? அவருக்கு தியாகிங்கிற பட்டத்தை கூட கொடுக்க மாட்டேங்கிறது வந்து நமக்கு புரியல. கோயில் இடித்தவங்களெல்லாம் தியாகிங்கிறீங்க, இவங்களை தியாகி இல்லைன்னா நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேது. இப்போ rahul gandhi வெளியிட்ட இந்த வீடியோ நம்ம இந்திய மக்கள், அதாவது நம்ம இளைஞர்கள் யார் வேணால் பார்த்தா அவங்க என்ன யோசிப்பாங்க? என்னங்க அது, இராணுவ வீரர்களுக்கு நீங்கள் தான் அத்தாரிட்டி, நீங்கள் முப்படைகளின் தலைவரை போய் ராகுல் இவர் நம்ம மோடி போய் பார்த்தாரு, பணியில் போய் பார்த்தாருன்னு சும்மா ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறீங்களான்னு கேட்காமலாம் கேட்க மாட்டாங்களா? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் rahul gandhi எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் அருமையான விஷயம். இந்த விஷயம் BJP க்கு ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா இப்போ உண்மை வெளில வந்துருச்சு, நீங்கள் பணம் கொடுக்கலன்னு அந்த அவங்க அப்பாவும் சொல்லிட்டார், உங்கள் சகோதரியும் சொல்லிட்டார். குறைஞ்சபட்சம் அவங்களுடைய கோரிக்கை. இன்னொன்று அவங்களுடைய வீடியோ எல்லா அரசியலாக பார்க்கக்கூடிய BJP க்கு சிக்கல் தான். அவங்க வீடியோ போவோம், agniveer சம்பந்தமாக சிவனுக்கு முன்னாடி நின்று பேசினது போவோம். இதை எதிர்கொள்ள முடியாமல் பொய் சொன்னதால் BJP மாட்டிக்கொண்டிருக்கிறது. யாராவது இப்போ உச்சநீதிமன்றம் போவாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. இப்போ நீட்டு சம்மந்தமாக போயிருக்காங்க, அது ஒரு வழக்கு. இனிமேல் வழக்குக்கு மேலே வழக்கு தான். அதனால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், BJP அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறது. எவ்வளோ நாள், ரொம்ப நாள் தாங்காதுங்க இது. நீங்கள் வந்து ஏதோ ஒரு முடிவு வரும் பாருங்கள். நீங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.